அன்பான உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்து சமுத்திரத்தின் முத்தாக விளங்கும் ஈழமணி தீவுதான் எங்கள் இலங்கை. இந்த இலங்கை திருநாட்டை பாதுகாப்பது பழம்பெருமை வாய்ந்த பஞ்ச ஈஸ்வரங்கள். வடமேற்கே திருக்கேதீஸ்வரம், வடக்கே நகுலேஸ்வரம், மேற்கே முன்னேஸ்வரம், கிழக்கே கோணேஸ்வரம், தென்கிழக்கே தொண்டீஸ்வரம். இந்த பஞ்ச ஈஸ்வரங்கள் தான் இந்த நாட்டை பாதுகாத்து வருகிறது. அதிலும் சிறப்பு இந்த 5 ஈஸ்வர ஆலயங்களும் கடற்கரை ஓரமாகவே அமைந்திருப்பது. இயற்கை எழில் கொஞ்சும் பிரதேசமாகவும் இயற்கை துறைமுகத்தை கொண்டதாகவும் விளங்குகிறது திருக்கோணேஸ்வரம். மூன்று புறமும் ஆர்ப்பரிக்கும் கடல் நடுவே உயர்ந்து நிற்கும் மலையில் அமைந்துள்ளது திருக்கோணேஸ்வரம். மலையின் உச்சியில் நின்று கீழே பார்த்தால் கடல் அலைகள் பாறைகளில் அடித்து மோதிச் செல்லும் அழகை ரசிக்கலாம். இங்கு எழுந்தருளி இருக்கும் இறைவன் கோணேஸ்வரர், இறைவி மாதுமை அம்பாள். தலவிருட்சம் ஆலமரம், தீர்த்தம் பாபநாசம். கோணேஸ்வர ஆலயத்தின் மலையின் ஒரு பக்கத்தில் ராவணன் வெட்டு என்று ஒரு இடம் 3 அடி அகலத்தில் இடைவெளியுடன் காணப்படும். மலையின் அடிவாரம் வரைக்கும் அந்த வெட்டு காணப்படுகிறது. கோவிலுக்கு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்வதற்காக ராவணனால் அந்த கல் வெட்டப்பட்டதாக ஒரு வரலாறும் உள்ளது. இராமாயண காலத்தில் இலங்கையை ஆண்ட ராவணேஸ்வரனால் பூஜை வழிபாடுகள் செய்யப்பட்டு வந்த சிவாலயம் என்ற சிறப்பும் பெற்றது திருக்கோணேஸ்வரம். இத்திருத்தலத்தின் உற்சவ காலம் பங்குனி உத்தரத்தன்று ஆரம்பித்து 18 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். திருஞான சம்பந்த நாயனார் இந்த சிவாலயத்தின் மீது திருப்பதிகம் பாடியுள்ளார். 12 திருமுறைகளில் 3ஆம் திருமுறையாக பாடப்பட்டுள்ளது.
பதிகத்தின் முதல் தேவாரம் இது.
திருச்சிற்றம்பலம். நிறைகழலரவம் சிலம்பொலியலம்போம் நிமல நேரணி திருமேனி. நிறைகழலரவம் சிலம்பொலியலம்போம் நிமல நேரணி திருமேனி. வரைகள மகளோர் பாகமா புணர்ந்த வடிவினர் கோடியணி விடைய. வரைகள மகளோர் பாகமா புணர்ந்த வடிவினர் கோடியணி விடைய. கரைகளு சந்தும் காரகிற்பிளவும் அளபெரும் கனமணி வரன்றே. கரைகளு சந்தும் காரகிற்பிளவும் அளபெரும் கனமணி வரன்றே. குறைகடலோத நித்திலங்கோழிக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே. குறைகடலோத நித்திலங்கோழிக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே. திருச்சிற்றம்பலம்.
நிறைகழல் அரவம் சிலம்பொலி அலம்பும் நிமலர் நீரணித் திருமேனி வரைகெழு மகளோர் பாகமாய் புணர்ந்த வடிவினர் கொடியணி விடையர் கரைகெழு சந்தும் காரகிற் பிளவும் அளப்பெரும் கணமணி வரன்றி குறைகடலோதம் நித்திலம் ஒழிக்கும் கோணமா மலை அமர்ந்தாரே என்றது அந்த தேவாரம். எம்பெருமானின் திருவடிகளில் கழலும் சிலம்பும் ஒலிக்க நிமலனாய் திருநீர் அணிந்த மேனியனாய் மலைமகளை இடப்பாகம் கொண்டவராக எழுந்தருளியிருக்கின்றார். சந்தனமும் மாணிக்கங்களும் கரிய அகில் கட்டைகளும் கரையில் வந்து மோத கடல் அலையில் முத்துக்கள் கொழிக்கும் கோணமாமலை அமர்ந்த பெருமானே என்பது பொருள். அதே பதிகத்தில் இருந்து மற்றுமொரு தேவாரம் இது.
திருச்சிற்றம்பலம். பனித்திளம் திங்கள் பைந்தலை நாகம் படர்சடை மூடியடை வைத்தார். பனித்திளம் திங்கள் பைந்தலை நாகம் படசடை மூடியடை வைத்தார். கனிதிளந்தூவர்வாய் காரிகை பாகம் ஆகமுன் கலந்தவர் மதின்மேல். கனிதிளந்தூவர்வாய் காரிகை பாகம் ஆகமுன் கலந்தவர் மதின்மேல். தனித்த பேரொருவ விழித்தள நாகம் தாங்கிய மேருவன் சிலையா. தனித்த பேரொருவ விழித்தள நாகம் தாங்கிய மேருவன் சிலையார். குனித்ததோர் வில்லார் குறைகடல் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. குனித்ததோர் வில்லார் குறைகடல் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. திருச்சிற்றம்பலம்.
பனித்திளம் திங்கள் பைந்தலை நாகம் படர்சடை முடியிடை வைத்தார். கனித்திளந்துவர்வாய் காரிகை பாகமாக முன் கவர்ந்தவர் மதிமேல் தனித்த பேருருவ விழித்தள நாகன் தாங்கிய மேரு வெஞ்சிலையாக குனித்ததோர் வில்லார் குரைகடல் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே.
குளிர்ச்சியுடைய இளம் சந்திரனையும் பைந்தலை நாகத்தினையும் படர்ந்த ஜடாமுடியில் அணிந்த எம்பெருமானே, கனியையொத்த சிவந்த திருவாய் காரிகையாம் உமாதேவியை பாகமாகக் கொண்டு பக்தர்களுக்கு அருள் புரிவாய். மேருமலையை வில்லாக வளைத்து அக்னியை கணையாக தொடுத்து முப்புறம் எரித்த எம்பெருமான் ஒலிகள் எழுப்பி ஆரவாரம் செய்யும் கடல் சூழ்ந்த கோணமாமலையில் அமர்ந்தவரே எம்பெருமானே. இலங்கை திருநாட்டிலே புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களில் திருக்கேதீஸ்வரம் முதன்மையானது. இலங்கையின் வடமேற்கு கடற்கரை பகுதியில் அமைந்திருக்கும் சிவன் கோவில் திருக்கேதீஸ்வரம். இந்த கோவிலில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் ஈசனின் பெயர் கேதீஸ்வரர். அன்னை கௌரி நாயகி சமேதராக பக்தர்களுக்கு காட்சி அளித்து அருள் பாலித்து வருகிறார். இலங்கையில் மன்னார் மாவட்டத்தில் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுக நகரமான மாதோட்ட நகரில் அமைந்துள்ளது இந்த திருக்கேதீஸ்வரம். திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி நாயனார் இவர்களின் தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. கேது பகவான் வழிபட்ட திருத்தலமாதலால் திருக்கேதீஸ்வரம் என்ற பெயர் பெற்றதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இங்குள்ள பாலாவி ஆற்றில் புண்ணிய தீர்த்தமாடி இறைவனை வணங்கி வழிபட்டு செல்வார்கள். வருடா வருடம் சிவராத்திரி சிறப்பு நாளன்று இலங்கையின் எல்லா பாகங்களிலிருந்தும் பக்தர்கள் இங்கு திரளாக வந்து வழிபாடு செய்வார்கள். விடியும் வரை இசை நிகழ்ச்சிகளும் இடம்பெறும். சேர சோழ பாண்டிய மன்னர்கள் காலத்தில் இலங்கையில் உள்ள இந்த திருத்தலத்துக்கு பலவிதமான திருப்பணிகள் செய்து வந்ததாகவும் வரலாறு கூறுகிறது. நாயன்மார்களால் பாடப்பட்ட 12 திருமுறைகளில் இரண்டாம் திருமுறையான திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற திருத்தலம் திருக்கேதீஸ்வரமாகும். அதே போன்று ஏழாம் திருமுறையான சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடப்பெற்ற திருத்தலமும் திருக்கேதீஸ்வரமாகும். திருநாவுக்கரசரின் திருத்தாண்டகத்திலும் சேக்கிழார் பெருமானின் பெரிய புராணத்திலும் திருக்கேதீஸ்வரம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. ஞானசம்பந்தர் பாடிய திருப்பதிகத்தில் முதல் பாடல் இது. விருது குன்றமா மேருவில் நான் அற வா அனல் எரி அம்பா பொருது மூவையில் செற்றவன் பற்றி நின்று உரைபதி என்னாலும் கருதுகின்ற ஊர் கடிகமழ் பொழிலணி மாதோட்டம் கருத நின்ற கேதீஸ்வரம் கைதொழ கடுவினை அடையாவே. வெற்றிக்கு அடையாளமாக பெரிய மேருமலையை வில்லாக வளைத்து அரவை நாணாகப் பூட்டி அனலெறியை அம்பாகக் கொண்டு பொருது முப்புரங்கள் எரித்த சிவபிரானை பற்றி நின்று உறையும் பதியாக அடியவர் எந்நாளும் கருதுகின்ற ஊர் திருக்கேதீஸ்வரம். ஆரவாரிக்கின்ற கடலால் சூழப்பட்ட மணம் கமழும் பொழில்கள் அணி செய்யும் பூந்தோட்டத்தில் வீற்றிருக்கும் திருக்கேதீஸ்வரத்தானே கைதொழுது நின்றார்க்கு தீவினைகள் ஒருபோதும் அணுகாது என்பது பொருள். சுந்தரமூர்த்தி நாயனாரின் 7ஆம் திருமுறை பதிகத்தில் ஒரு பாடல் இது. அங்கத்தரு நோய்கள் அடியார் மேல் ஒழித்தருளி வங்கம் மலர்கின்ற கடல் மாதோட்ட நன்னகரில் பங்கம் செய்த மடவாளொடு பாலாவியின் கரைமேல் தெங்கம் பொழிய சூழ்ந்த திருக்கேதீச்சரத்தானே. நின்னை நாடி வரும் நினது அடியார்களின் அங்கங்களில் ஏற்படும் துயர் தரக்கூடிய நோய்கள் இல்லாதொழித்து காக்கும் எம்பெருமானே, கடல் சூழ்ந்த மாதோட்ட நகரத்தில் தன் திருமேனியின் ஒரு பாகமாய் அலங்கரிக்கும் கௌரி அம்மையுடன் பாலாவி ஆற்றின் கரையில் தென்னஞ்சோலை சூழ்ந்த திருக்கேதீச்சரத்தில் திருக்காட்சி அருளும் கேதீச்சரத்தானே என்பது அதன் பொருள். ஈழத்திருநாட்டின் பிரசித்தி பெற்ற திருத்தலங்களில் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி கோவிலும் ஒன்று. யாழ்ப்பாண நகரத்திலிருந்து 2 மைல் தூரத்தில் உள்ளது நல்லூர். இந்த கோவிலுக்கு இன்னும் ஒரு சிறப்பும் உண்டு. கோவிலின் கர்ப்ப கிரகத்தில் விக்கிரகத்துக்கு பதிலாக முருகப்பெருமானின் வேல்தான் வேலவனாக காட்சி அருளுகிறார். இதற்கு பின்னணியில் ஒரு சரித்திரமே இருக்கிறது. இப்போதிருக்கும் இந்த கோவில் ரகுநாத மாப்பான முதலியார் என்பவரும் கிருஷ்ணய்யர் என்பவரும் 1745ஆம் ஆண்டு கட்டினார்கள். ஆனால் நல்லூர் கந்தசாமி கோவிலை முதன் முதலாக நல்லூர் முத்திரைச்சந்தி குருக்கள் வளவு என்ற இடத்தில் 13ஆம் நூற்றாண்டளவில் யாழ்ப்பாண ராச்சியத்தை ஆண்ட ஆரிய சக்கரவர்த்தி பரம்பரையைச் சேர்ந்த புவனேகபாகு என்ற அரசனால் கட்டப்பட்டது என்று வரலாறு கூறுகிறது. யாழ்ப்பாண ராச்சியத்தின் சிறப்பு வாய்ந்த கோவில் இதுவென்ற பெருமை கொண்டிருந்த காலத்தில் 16ஆம் நூற்றாண்டளவில் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய போர்த்துகேயர் இந்த கோயிலை இடித்து தரைமட்டமாக்கி அதே இடத்தில் கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றை அமைத்தார்கள். உடைக்கப்பட்ட முருகன் கோவிலின் பாகங்கள், கற்கள் இவைகளை அவ்வூர் மக்கள் பக்தி சிரத்தையோடு சேகரித்து தங்களது வீடுகளில் வைத்து வழிபட்டு வந்திருக்கிறார்கள். அவற்றில் முருகப்பெருமானின் வேலை தனது வீட்டில் வைத்து வழிபட்டு வந்தார் ரகுநாத மாப்பான முதலியார் என்பவர். அதன் பின்னர் ஒல்லாந்தர் ஆட்சி காலத்தில் மத சம்பந்தமான இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டன. அப்போது முன்பு கோவில் இடிக்கப்பட்ட அதே குருக்கள் மட வளவில் மடாலயம் போல் ஒரு சிறு கோயிலை கட்டி வேலை அங்கே பிரதிஷ்டை செய்து அவர் வழிபட்டு வந்தார். அதன் பின்னர் தான் ரகுநாத மாப்பான முதலியார் தனது சொந்த செலவில் நிலம் வாங்கி அந்த நிலத்தில் இப்போதிருக்கும் கந்தசாமி கோவிலை ஆகமம் சார்ந்த விதிகளுக்கு அமைய மாற்றி அமைத்து புதிதாக கட்டினார். இதற்கு வழிகாட்டியாகவும் மூல காரணமாகவும் இருந்தவர் சுவாமி ஆறுமுக நாவலர் ஆவார். இப்போதுள்ள கோவிலில் ஆறுமுக நாவலருக்கு சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆலயத்தின் கிழக்கு வாசலிலும் தெற்கு வாசலிலும் உயர்ந்த கோபுரங்கள் காணப்படுகின்றன. வருடா வருடம் ஆவணி அமாவாசை தீர்த்தத்தை தீர்த்த நாளாக கொண்டு 25 நாட்களுக்கு திருவிழா நடைபெற்று வருகிறது. தினமும் 6 கால பூஜைகள் காலம் தவறாது செய்யப்பட்டு வருகின்றது. அதேபோல் கந்தசஷ்டி விரதம், சூரன் போர், திருக்கார்த்திகை போன்ற விசேட தினங்களும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இன்று வரை கோவில் நிர்வாக பொறுப்பினை ரகுநாத மாப்பான முதலியாரின் வம்ச பரம்பரையில் வந்தவர்கள்தான் பொறுப்பேற்று நடத்தி வருகின்றனர். ஏழைகளும் முருகன் அருள் பெற்று செல்ல வேண்டும் என்பதற்காக காலங்காலமாக அர்ச்சனை சீட்டு 1 ரூபாய்க்கு மேல் கோயில் நிர்வாகத்தினர் கூட்டியதில்லை. அழகன் முருகனுக்கு எண்ணற்ற ஆலயங்கள் இருந்தாலும் இலங்கையின் வடபகுதியில் நல்லூரில் குடிகொண்டிருக்கும் வேலாயுதனுக்கு தனி பெருமையும் சிறப்பும் உண்டு. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
பேசுதே கிளி பேசுதே, பேசுதே கிளி பேசுதே. கொஞ்சு வரும் குமரன் அழகு வள்ளி அவள் அஞ்சுவதை கண்டு அவையும் தந்த கதையை பேசுதே கிளி பேசுதே பேசுதே கிளி பேசுதே.
நாடுதே மனம் நாடுதே, நாடுதே மனம் நாடுதே, நல்லை குமரன் கோவில் வலம் வந்து வரும் தொல்லை வினை அகற்றி வாழ்வில் நலம் காண நாடுதே மனம் நாடுதே, நாடுதே மனம் நாடுதே.
கூதே குயில் கூதே கூதே குயில் கூதே. குன்றுதோறும் ஆடி வரும் குமரன் புகழ் தன்னை என்று மனதில் இருத்தி எங்கும் புகழ் பரவ.
கூதே குயில் கூதே,
கூதே குயில் கூதே கூதே
குயில் கூதே.
ஏறு மயில் ஏறி விளையாடும் முகமொன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகமொன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. அருணகிரிநாதர் திருப்புகழிலே பாடியவாறு வள்ளியை மனம் புணர வந்த இடம்தான் கதிர்காமம். எமது ஈழத்திருநாட்டின் தென்பகுதியில் அமைந்துள்ள கதிர்காமம் என்னும் இத்தலம் முருகனைத் தவிர வேறு ஒருவரையும் மனதாலும் நினைக்க மாட்டேன் என்று காத்திருந்த வேடுவகுலப் பெண்ணான வள்ளியை முருகப்பெருமான் திருமணம் புரிந்த ஸ்தலம் இந்த கதிர்காமம். இந்த கோவிலில் விக்கிரகமோ வேலோ இல்லை. கந்தப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக மயில்வாகனத்தில் வீற்றிருக்கும் திரைச்சீலை மாத்திரமே பக்தர்கள் தரிசனம் செய்யக்கூடியதாக அமைக்கப்பட்டுள்ளது. வேடர் குலத்திலிருந்து வந்த கப்ரால என்று அழைக்கப்படுகின்ற பூசாரியே அன்று தொட்டு இன்று வரை வாய் கட்டி பூஜை செய்து தீபாராதனை காட்டி வருகின்றனர். அருணகிரிநாதரின் மற்றொரு திருப்புகழில் வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உறைவோனே என்று பாடியிருக்கிறார்.
மந்திரங்கள் ஓதாமல் மௌனமாக வேடன் செய்யும் பூஜையை மனமகிழ்வுடன் ஏற்று அருள் புரிந்தருளும் கதிர்காமத்தோனே என்பது பொருள். பக்தர்களின் பூஜை தட்டை கபுரால பூஜாரி வாங்கி கொண்டு திரையை நீக்கி உள்ளே சென்று அங்கு வைத்து ஆசி பெற்று அதே தட்டை மீண்டும் திருப்பி பக்தரிடம் தருகிறார். கதிர்காமத்தில் வருடா வருடம் நடைபெறும் ஆடி திருவிழா ஆடி அமாவாசை அன்று ஆரம்பித்து பௌர்ணமி தினம் தீர்த்தத்தோடு நிறைவு பெறும். விழாவின் போது திரைமறைவில் வைக்கப்பட்டிருக்கும் மந்திர பேழையை பட்டு துணியால் மூடி யானையின் மேல் வைத்து வாத்தியங்கள் முழங்க வெளிவீதி வலம் வருவார்கள். யானையின் முன்னால் இரு வேடுவ பெண்கள் கையில் விளக்குடன் செல்வார்கள். வீதியின் எதிர்ப்புறத்தில் தெய்வானை அம்மன் கோவில் உள்ளது. பிரதான கோவிலின் பக்கத்தில் பிள்ளையார் கோயில் உள்ளது. முதலில் பிள்ளையாருக்கு பூஜை செய்து தீபாராதனை காட்டிய பின்னர் மந்திர பேழையுடன் தெய்வானை அம்மன் கோயிலுக்கும் வள்ளியம்மன் கோவிலுக்கும் சென்று பூஜை தீபாராதனை முடித்து மீண்டும் பிரதான கோவிலுக்கு திரும்பி வந்து மந்திர பேழையை திரைமறைவில் கருவறைக்குள் வைத்து விடுவார்கள். தீர்த்தம் நாளன்று மாணிக்க கங்கையில் வேல் கொண்டு நீர்வெட்டு செய்வார்கள். மணிதரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்கான் என்று அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடியிருக்கிறார். ஏனைய கோயில்களைப் போல கோபுரங்களோ மூலஸ்தானத்தில் விக்கிரமோ சுற்றி வரும் பிரகாரமோ இங்கே கிடையாது. சிங்களவர்கள் கதரகம தெய்யோ என்றுதான் இங்குள்ள முருகனை வணங்குகின்றனர். அதாவது கதிர்காமத்தின் கடவுள் என்றுதான் பொருள். அது தவிர கந்தன் என்றோ முருகன் என்றோ வேலன் என்றோ அவர்கள் சொல்வதில்லை. பழமை மாறாமல் இன்றும் கூட வாய்கட்டி பூஜை செய்யும் வேடுவர் பரம்பரையிலாய் வந்தவர்கள்தான் இன்றும் பூஜை செய்கிறார்கள். ஆலய முகப்பில் இலை தழைகளிலான அமைக்கப்பட்ட பந்தல் ஒன்று உள்ளது. அதனை கடந்து உள்ளே சென்றால் சிறிய ஒரு மண்டபம். அங்கேதான் முருகனது அதிசக்தி வாய்ந்த மந்திர பேழை வைக்கப்பட்டிருக்கிறது. பக்தர்கள் காண முடியாதபடி முன்னால் திரைச்சீலை போடப்பட்டுள்ளது. இந்த கோயிலுக்கு சிறிது தூரத்தில் செல்லக்கதிர்காமம் என்றொரு கோயில் இருக்கிறது. இங்கே எழுந்தருளி இருப்பவர் விநாயகர். வள்ளியை திருமணம் செய்ய வேண்டி முருகன் பிள்ளையாரின் உதவியை நாடிய போது யானை உருவத்தில் வள்ளி முன் தோன்றி பயமுறுத்தி நாடகமாடி முருகனையும் வள்ளியையும் ஒன்று சேர்த்து வைத்த இடம்தான் இந்த செல்லக்கதிர்காமம். செல்லக்கதிர்காமம் கோவிலில் அர்ச்சகர்தான் பூஜை செய்து வருகிறார். கதிர்காமம் என்கின்ற இந்த திருத்தலம், இந்த பகுதி அதனை சுற்றியுள்ள பகுதியும் அடர்ந்த காட்டு பகுதியாக இருந்த காலத்தில், அதாவது அரை நூற்றாண்டுகளுக்கு முன், கதிர்காமத்துக்கு யாத்திரை செல்பவர்கள் மிகுந்த சிரமங்களை மேற்கொண்டே சென்று வந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைதான் வாகனம் செல்லக்கூடும். அதன் பின் பாதை மாட்டு வண்டியிலோ அல்லது கால்நடையாகவோ தான் கதிர்காமம் செல்ல வேண்டும். நீண்ட தூர பயணம் அது. யானைகள் நடமாட்டம் வேறு அங்கு அதிகமாக காணப்படும். அதேபோல் கதிர்காமம் கோவிலுக்கு செல்வதற்கு அங்குள்ள மாணிக்க கங்கையை கடக்க வேண்டும். ஆற்றில் இறங்கியே தான் கடந்து செல்ல வேண்டும். பாலம் கிடையாது. காலப்போக்கில் பக்தர்கள் வரவு அதிகமாகவே பாதைகள் சீரமைக்கப்பட்டு வாகன போக்குவரத்து தொடங்கியது. ஆற்றை கடப்பதற்கு பாலம் அமைக்கப்பட்டது. கோயில் வரை வாகனம் செல்வதற்கான வசதிகள் செய்யப்பட்டன. அதேபோல் கதிரமலைக்கு செல்வதற்கும் முன்பு பாதைகளோ படிக்கட்டுகளோ அப்போது இருக்கவில்லை. பக்தியுடன் முருகனை நினைத்து அரோகரா என்று கோஷமிட்டபடியே மலையேறி செல்வார்கள். கதிரமலைக்கு அடுத்ததாற்போல்தான் வள்ளிமலையும் இருக்கிறது. ஆனால் வள்ளிமலைக்கு எவரும் செல்வதில்லை. அதேபோல் விபூதி மலை என்று ஒன்று உள்ளது. கதிர்காமத்தில் அதிவிசேஷமானது இந்த விபூதி மலை. இங்கிருந்துதான் விபூதி வெட்டி எடுக்கப்படுகிறது. கதிர்காமத்து விபூதி ஒரு தனித்தன்மையுடையது. தூய வெள்ளை நிறத்தில் இந்த விபூதியை கதிர்காமத்தில் மாத்திரமே பெற முடியும். வேறு எங்கும் இந்த விபூதி விற்பனைக்கு கிடைக்காது. இன்றைய காலகட்டத்தில் கதிர்காமம் செல்வதற்கு பல போக்குவரத்து வசதிகள் உள்ளன. மலைக்கு செல்வதற்கு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. என்றாலும் படியேற முடியாதவர்களுக்கு, ஏனைய பக்தர்களுக்கும் மலையுச்சி வரை செல்வதற்கு வாகன வசதியும் உண்டு. மலையுச்சியில் கோவில் கட்டப்பட்டு வழிபாடுகள் அர்ச்சகர்களால் செய்யப்பட்டு வருகின்றன. அனைத்து மதத்தவர்களும் செல்லும் இடமாக இந்த கதிர்காமம் அமைந்துள்ளது. முருகன் திருமால் மருகன் எங்கள் இலங்கை திருநாட்டின் மருமகனும் ஆவார்.